ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்து எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நாங்கள் கரும்பு காட்டில் வேலை செஞ்சோம். அது என்னென்ன வேலைன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பாவும் அம்மாவும் வந்து கரும்பு வெட்டுறது, இது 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 வந்து விரக்கரும்பு. விரக்கரும்புன்றதுனால ஃப இந்த கத்தி வச்சு சீவணுன்னா மொள முளப்பெல்லாம் போயிடும், முளப்பு வரா முள வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அப்பா வந்து கரும்பு அடியிலையும் மேலே சோகை வெட்டிட்டு போட்டுருவாங்க. அம்மா வந்து அதை உரிச்சிட்ருக்காங்க. அம்மாவுக்கு வந்து கை வலிக்குதுன்றதுனால அம்மா வெட்டலை, அதனால அதை உரிச்சிட்ருக்காங்க. அப்பா வந்து வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து நாங்கள் வேலைக்கு வரல. நான் எங்கள் வீட்டில் ரெண்டு மாடு இருக்குதுல்ல, அதுக்கு வந்து தீனிக்காக வேணும்னு சொல்லிட்டு சோகை வேணும் அப்படின்றதுக்காக தான் வெட்டுறதுக்கு வந்தாங்க. இங்கே தான் அங்கே வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது கொல்லிக்கார் வந்து அவங்களே நட்டுட்ருக்காங்க. ஆள் யாரும் வைக்கல. பாதி கரும்பு இங்கே வந்துட்டுருக்குது. அந்த இது அங்கே போ ந க தெரித்து வெட்டிட்டு நடுவாங்க தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு. இது வந்து கரும்பு வெட்டி உரிச்சி வச்சுருக்காங்க. இது கட்டு கட்டி எடுத்துன்னு அங்கே கொல்லையில் போட்டு சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு கன்று வர அளவுக்கு வெட்டி.